செய்து விட்டாரே. சித்தப்பால குணத்தில் தந்தை கொண்டு விட்டார். அதனால் தாய் பிறந்து விட்டார்கள். என்னதான் செய்வது? எப்படி மறக்கும்? என்னடி என்ன
என்னங்க நடந்தது நினைச்சிட்டு இருக்கிறீங்களா?
என்ன செய்வது?
நடந்தது அத்தனையும் மறங்க.
எப்படி மறக்க முடியும்?
தாய்க்கு பின் தாரம்னு சொல்லுவாங்க.
அதனால
உங்க தாய் தந்தைக்கு அப்புறம் நான் இருக்கிறேன் உங்களுக்கு.
இருக்கிற
நானும் கூட இருக்கிறேன் மாமா.
நீங்க பயப்படாதீங்க.
யார் மாமா?
நான் கூட இருக்கிறேன்.
சனின எப்ப மாறினதுலாம்
ஏய் சனின்னு சொல்லாத மாமா, நான் மாறிட்டேன். அப்பா தெரியாத உனக்கு என்ன பண்றது?
நினைச்சா மாற வேண்டியது.
கால போகல எல்லாம் மாறிதான் ஆகணும்.
சரி மாத்திக்க.
என்ன பண்றது போ.
என்னங்க வாங்க, இங்க பஞ்சு அமருங்க,
என்ன எதுக்கு?
உக்காரு.
உட்காருங்களேன். நடந்ததே நினைச்சிட்டு இருந்தா உங்க அப்பா உங்க அம்மா வரப்போறது கிடையாது.
மனவேதனை அதிகமாக இருக்கிறது.
செத்தவங்க செத்தவங்க தான்.
மறக்கவே முடியவில்லையே என்னால்.
ஆனா நான் இருக்கிறேன்ல.
எப்படி என்னால் மறந்திருக்க முடியும்?
சந்தோஷம்.
நீதான் சொல்ல.
ஏங்க சந்தோஷமா பொண்டாட்டிக்கிட்ட ஆசை.
அரண்மனைக்கு வந்துவிட்டேன்.
எங்க சந்தோஷம்? எங்க அண்ணன் வந்துட்டாரு.
ஆள் வரான்னு தெரியாது, அப்படியே உட்காந்து இருப்பீங்க.
அதானே
திறந்து விட்ட நாய் ஒரு மாதிரி இப்படியா வருது.
ஏய் கூட்டி
அண்ணா,
என்னை மன்னித்திருப்பா.
வைக்கணும்
கணவன் மனைவி இருவரும் சந்தோஷமா இருக்கும் நேரத்தில் நான் தவறுதலாக வந்துவிட்டேன்.
அண்ணா நீங்க தானே வந்தீங்க.
என்னை மன்னிச்சிருப்பா.
சரி விடுங்களா அண்ணா.
ஐயோ பெரிய மூத்தாரு வந்துக்கிறாரு.
பாரா எவ்வளவு பணிவு பத்தியா,
வணக்கம் மூத்தாரு.
வணக்கம் வணக்கம் வணக்கம்மா.
எவ்வளவு அடக்கம் பத்தியா?
வணக்கங்க.
வணக்கம் வணக்கம்.
வணக்கங்க.
அடாடா, என்ன ஒரு பணிவு, என்ன ஒரு பணிவு.
ஆமா
ஏய் தம்பி, நீ குடித்து வைத்தவன்.
உண்மைதானா?
ஏனென்றால் நம் ஈனெடுத்து தாய் தந்தையில ஒரு பெண்ணை பார்த்து திருமணம் செய்து வைத்திருந்தாலும் இப்படிப்பட்ட பணிவான பெண்ணை பார்த்து திருமணம் செய்து வைத்திருந்தார்.
ரொம்ப ரொம்ப அடக்கணா.
இங்க பாருங்க, கேட்டு பாருங்க நாட்டு மக்களை, நான் எப்படி குடும்பம் பண்றேன்னு.
ஆமா வாயில்லாத பூச்சி.
அப்படியா? அடடா, என்ன சுறுசுறுப்பு.
ஆமா பேசவே மாட்டா. இவ வாயே திறக்க மாட்டா.
என்னம்மா என்ன மாதிரி பொண்ணு இந்த வையகத்துல கிடைப்பால? 10 ஊருக்கு 10 ஊர் பஞ்சாயத்து கூடி தேடினா கூட என்ன மாதிரி பொண்ணு கிடைக்க மாட்டாங்க இந்த அரண்மனைக்கு வர்றதுக்கு.
ஆமா கிடைக்க மாட்டா. ஆமா ஆமா உண்மைதான்.
உண்மைதானா தம்பி?
சொல்லுவாங்க ஊர் ஜனங்க.
சுறுசுறுப்பு என்றாலும் உன் மனைவி தான் சொல்லணும். என்ன மரியாதை
ஆமா ஆமா.
என்ன?
கொடுக்குறவங்க.
ஆமா அம்மா, ரொம்ப நேரம் கழிச்சு வந்திருக்கிறீங்க.
சரி அதெல்லாம்
ஆமா, என்னம்மா செய்வது, நேரத்திற்கு உணவு கிடையாது, அதனாலதான் அப்படி இருக்கிறேன்.
என்ன ரொம்ப துரும்பா இழைச்சிட்டு இருக்கிறீங்க? அப்படியா?
ஆமா,
சரி வாங்க சாப்பிடுவீங்க. ஆடை சாக்கி விட்டுமா, கோயில் குருமா பண்ணி விட்டா நண்டு வரலும் முட்டை வரலும் மீன் வரும். என்ன சாப்பிடுறீங்க?
சொல்லத்தானே சரி,
விதவிதமா செஞ்சு வைக்கிறேன்.
அதெல்லாம் வேண்டாமா, தாகம் தீர்ப்பதற்கு தண்ணீர் கொடுத்தால் போதும்.
சொல்லத்தானே சரி.
அப்படியா?
ஆமா
தண்ணி வேணுமா?
பீர் இருந்தா ஒண்ணு கொடுமா.
ஆமா.
சரி, பால் குடிக்கிறியா?
குடுமா, பால் கொடுப்போம்.
ஏய் டாடி போய் ஏற்பாடு செய்து போய் சொல்லிக்கிட்டு இங்கே இரு.
என்னங்க ஏற்பாடு செய்யணும்? வெயிலுக்கு எதமா மோர் ஒரு டம்ளர் குடிக்கிறீங்களா?
மோரா?
ஆமா, தயிர் கொஞ்சம் எடுத்து தண்ணீரை ஊற்றி ஒரு அடி அடிச்சு கொத்தமல்லி ஒரு கொத்தமல்லி எல்லாத்தையும் போட்டு எண்ணெய் ஊற்றி கதவு போட்டு ஒரு தாளிச்சு தாளிச்சு வைக்கிறேன்.
எப்படி? ஆனா மோர்ல இஞ்சி கொத்தமல்லி புதினாலாம் போட்டு சாப்பிட்டுருக்கிறேன். ஆனா போட்டு கொடுப்போம், இங்கதான் கேள்வி போடுறோம்.
அதெல்லாம் பாஸ்டா வரத்து.
அப்படியா?
வேகத்துல வேகத்துல
சரிம்மா, நீ தாகம் தீர்ப்பதற்கு தண்ணி கொடுத்தால் போதும்.
இல்ல எண்ணெய் கத்திரிக்காய் பறிச்சு வைக்கட்டுமா?
என்ன கத்திரிக்காவா?
ஆமா, எண்ணெய்
ஏய்
என்ன கத்திரிக்காய்
கத்திரிக்காய்.
நாய்த்தால இந்த பத்தி வைக்க சாப்பிடுவாரு.
இங்க இருக்குது?
டேய், ஆமா, நாய்த்தலை சாப்பிடலாம்.
ஐயா, கத்திரிக்காய் நாட்டு முள்ளு கத்திரிக்காய் பறிச்சுட்டு வந்து நாலு குழம்பு போடுறது, கொத்தமல்லி
நான்
அதேதான்.
அது.
போய் போய் தமிழ் பண்றல சாமி.
ஆகட்டும் போ. ஆமா தம்பி, அரண்மனைக்கு வந்து உங்கள் இருவரையும் சந்தித்து விட்டேன்.
அண்ணா சரி, அதை விடுங்கண்ணா.
ஆமா, நம்ம ஈனெடுத்த தாய் தந்தைகள் எங்கே?
அண்ணா, நான் எப்படி என்ன உரைக்க போறேன்? நம்முடைய தாய் தந்தை இறந்து விட்டார் அண்ணா, இறந்து விட்டார்கள்.
என்ன, நம்ம ஈனெடுத்த தாய் தந்தைகள் இருவரும் இறந்து விட்டார்களா?
உண்மைதான்.
அம்மா, அப்பா, வீரை வாழ வைத்து கருத்தில் கொடுத்து சென்று வா மகனே, அந்த கருத்து முறை தேடி கண்டுபிடித்து வா மகனே என்று வாழ்த்து அனுப்பினீர்களே அப்பா. எங்கப்பா சென்று 10 மாத சுமந்து ஈனெடுத்த தாய் நம்மை விட்டு பிரிந்து விட்டார். ஆமா, உடல்நலத்திற்கு குறையில்லாமல் சிறப்பான முறையில் தான் இருந்தார்கள். எப்படி நாம் தாய் தந்தை இருந்தார்கள்?
இதற்கெல்லாம் காரணம் யார் தெரியுமா?
யாரு?
சத்யா தானா?
ஓர் நிறுத்தினா தம்பி.
ஏன்னா
சத்யா யார்? ஏழ்மை குடியில் பிறந்தவள். இருந்த பொழுதும் ஏன் எதற்காக ஈண்டெடுத்த மகளாக நம் தந்தை பாவித்து வளர்த்து வந்தார்? அப்படி பொழுது ஏன் எதற்காக கொல்ல வேண்டும்?
சத்யா என்ன செய்தா தெரியுமா?
என்ன செய்தார்?
விஷப்பால் கொடுத்திருக்கிறார் நம்முடைய தந்தைக்கு.
விஷப்பால் கொடுத்தார்.
ஆமாண்ணா, விஷப்பால் அறிந்த உடனே தந்தை இறந்து விட்டார்.
தம்பி போர் நிறுத்துறார்.
அதே திசையில் நான் தாயும் இறந்து விட்டார்கள்.
என்ன, ஒருபோதும் சத்தியா இப்படிப்பட்ட செயலை செய்திருக்க மாட்டார்.
அவ தானே செய்தா?
ஏன், எதற்காக?
எதற்காக தெரியுமா? இன்னும் திருமணமே நடக்கவில்லை, கருவுற்றிருக்கிறார்.
ஆமா சத்யா
இந்த செய்தி நம்முடைய தந்தைக்கு தெரிந்திருக்கிறது. இதை மறைக்க வேண்டும் என்று விஷப்பால் கொடுத்திருக்கிறார் அண்ணா.
தம்பி, நான் இல்லாத நேரத்தில் இந்த அரண்மனையில் ஏதோ சூழ்ச்சி வேலை நடந்திருக்கிறது. புறப்படுகிறேன் சிறைச்சாலைக்கு, சத்தியம் அழைத்து வருகிறேன். நீதிமன்றத்தில் மீண்டும் விசாரணை செய்கிறேன். குற்றவாளி யார் என்பதை உனக்கு நான் நிரூபிக்கின்றேன்.
அண்ணா வாங்கண்ணா, எங்க போறீங்க?
சிறைச்சாலைக்கு செல்கிறேன்.
அது எதுக்காக?
சத்தியம் அழைத்து வர.
அது எப்படி அவளை பார்க்க முடியும்?
என்ன
இப்பேற்பட்ட செயலை செய்த குடிகளை நான் விட்டு வைப்பேனா?
என்ன செய்தீர்கள்?
நாட்டை விட்டு விரட்டி விட்டு.
அதிகார பாவிகள், நாடு விட்டு நாளை எடுத்து விட்டீர்களா? அவள் யார்? ஏழ்மை குடியில் பிறந்தவள், தாய் தந்தை இல்லாத அனாதை. இருந்த பொழுதும் நம்மையே தெய்வம் என்று நம்பி நாம் குடும்பத்தில் ஒருவராக வளர்த்து வந்தார் நம் தந்தை. அப்பேற்பட்டவள் அடித்து நாட்டை விட்டே துரத்தி விட்டீர்களா? வேண்டாம், இந்த நாடு வேண்டாம், நகரம் வேண்டாம். சத்யா சென்ற இடத்திற்கு நானும் செல்கிறேன்.
அண்ணா அதெல்லாம் விடுங்க. சத்யா எங்கிருந்து கூட்டிகிட்டு வந்தீங்க? அனாதை பெண்ணு, அவளுக்காக நீங்க பரிந்து பேசுறீங்க?
ஏன், எதற்காக தெரியுமா? சத்யாவை அழைத்து வந்தவளால் என்ன நம்பி வந்தவள் சத்யா.
ஓ, அதனால்
ஆமா ஆமா சொல்லுவாங்க.
ஆகினால் நான் கேட்கிறேன், இப்போதே புறப்படுகிறேன்.
அண்ணா நம்முடைய தந்தை இறந்து விட்டா இனிமேல் இந்த நாட்டுக்கு மன்னன் யாருண்ணா? நீங்க தானே மன்னனா இருக்கணும்.
தர்மம் தழைத்து ஓங்கும் நினைத்து அதர்மம் தழைத்து ஓங்கி விட்டது. அப்படி பொழுது நம் தந்தை எப்பேற்பட்டவர்? கரத்திலே செங்கோல் பிடித்து சிரசிலே மனுதரித்து நீதி நெறி தவறாமல் ஏழை எளியோர் என்று பாராமல் அனைவருமே பாதுகாத்து வந்தார் நம் தந்தை. அப்படிப்பட்ட நாட்டு மன்னன் இந்த அரியசனத்தில் அமர்ந்து சிறப்பான முறையில் அரசாட்சி புரிந்தார். இந்த சிம்மாசனத்தை அமர்ந்து நான் அரசாட்சி புரிய வேண்டுமா? வேண்டாம். இந்த நாடு வேண்டாம், இந்த நகரம் வேண்டாம்.
அண்ணா என்ன அண்ணா அண்ணா வாங்கண்ணா, போகாதீங்கண்ணா.
நான் இப்போதே புறப்படுகிறேன்.
அண்ணா இன்னும் டைம் இருக்குதுண்ணா, போகாதீங்கண்ணா.
எங்க அண்ணனே போயிட்டு என்னடிய
டேய், நல்லா தானே என்னாச்சு உனக்கு?
ஏய் என்ன ஆய் வருதா என்ன?
ஏய்
ஊரா பூந்துக்கிச்சா?
இல்லடா
என்ன பிரச்சனை?
என்னதான் ஒண்ணு சொல்லு.
எனக்கு கொடையுதுங்க. கொடையுதா?
எப்படியாலும் குறையுது குத்துதுன்னு.
இன்னும் இந்த அற்புதமான நினைவு வேளையிலும் இந்த திருவாரூர் பிரிவாக சிறப்பான குலதெய்வ வழிபாடு சென்று கொண்டிருக்கும் அண்ணன் பூங்காவனம் ஐயா குடும்பத்தின் சார்பாக எங்களது ஆரணி ரோஜா நாடக மன்றத்தில் சிறந்த ஆர்மோனியம் மாஸ்டர் செய்ய நடத்த விளாநல்லூர் கிராமத்தைச் சேர்ந்த பேர் மதிப்புரைக்குரிய அண்ணன் மணியண்ணன் ஐயா அவர்களுக்கு கைத்தரடியை பொன்னாடையாக அணிவித்து மரியாதை செய்கிறார்கள்.
சிகரத்தில் ஏறி சிகரத்தை பாரு.
ஏன்னா அண்ணன் வந்து பார்த்தோன்னா ஒரு பெரிய கச்சேரி நிகழ்ச்சி ஒன்று 2 மாதத்துக்கு முன்னாடியே வாங்கிட்டாரு. அதனாலதான் நேரத்துக்கு வர முடியல. இருந்தாலும் அந்த இடத்தை சிறப்பான முறை அளித்த அண்ணன் பேர் மதிப்பிரை ஹார்மோனியம் மாஸ்டர் அண்ணன் ராஜா அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி தெரிவித்துள்ளோம். ஏன்னா நம்ம ஊருன்றதுனாலதான் அண்ணன் தேவை பார்க்காம கார் வச்சு 2000 ரூபாய் கொடுத்து வாடகை கொடுத்துட்டு வந்தார். அண்ணன் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஏண்டி என்னாச்சு உனக்கு? ஏன் திடீர்னு கொடையுது? நல்லா தானே இருந்த?
டேய்,
ஏய் என்னடா குருமம் பாடிஸ் குருமம் குருமம்.
என்ன பண்ற? ஏய் என்ன பண்ற நீ?
நானே தலைக்காயில் வெயிட் அடிச்சுருக்கிறேன், சும்மா குத்துது குறையுது.
ஏய் ஏறு வா.
தலை காயிலையா?
தலை குளிச்சுட்டு வந்து உங்க அப்பா சேர்த்த பிறகு பின்ன தலை காயத்தெல்லாம் பின்ன என்ன இந்த முடி என்ன குறைச்சில்ல.
சரியான முடியுது.
இதுக்கு 1000 மாப்பிள்ளை என்ன தேடி வரான்.
1000 பேரு
போயா
இந்த கோந்தல விடுவா உனக்கு?
அடி போடி, அந்த கூந்தல் வச்சு என்ன புரியோஜனம்?
ஏன் என்ன?
இது தாண்டி பேசனு பாம்பே ஸ்டைல் இது.
ஓஹோ, எனக்கு ஈரமா தாண்டிக்குது.
என்ன பண்ண நினச்சிருக்கிற? காய் அதனால தாண்டி குத்தும் குறையும் உனக்கு.
ஈரமா தான் இருக்குது. ஆமா, திடீர்னு என்னாச்சு உனக்கு?
ஒன்றும் இல்லைங்க, உங்களுக்கு விஷயம் தெரியாது.
ஒண்ணு இல்லையா? எனக்கு தெரியாதா?
ஆமா,
சரி சொல்லு.
மொத்தம் முடி கொட்டி போச்சுடா பாவம்.
நான் 3 மாசம் முழுவாத இருக்கிறேன்.
சாமி நான் கூட 5 மாசம் முழுவாத
அதுக்கு என்ன இப்போ? ஓ சுமாரு. அதுக்கு என்ன இப்போ?
அதனால என்னால வேலை செய்ய முடியல.
அதனால ஓஹோ வாந்தி வருதா?
வாந்தி மேல வாந்தி வருது. அந்தந்த வேலை அப்படி அப்படியே இருக்குது. வேலை செய்யறதுக்கு வேலைக்காரர் ரெடி பண்ணுங்க.
தானே இது சொல்லவா இவ்வளவு நேரம்?
ஆமா சொல்றேன்.
டேய் பிசாசு ஏந்திரு, ஏய் ஏந்திரு.
ஆகாசம்.
மாமா அந்த மாதிரிலாம் சொல்லாத மாமா.
டேய்
என்ன என்ன பிரச்சனை?
நீ போயிட்டு ஒரு நல்ல வேலைக்காரியா தேடி கண்டுபிடிச்சு கொண்டு வா.
வேலை கட்டுனா
ஆமா
ஏய் ஏந்திரியா,
என்ன போற கூப்பிடுற?
வேலைக்காரி இட்டுன்னு வந்தா அவங்களுக்கு சம்பளம் யாரு கொடுக்கறது?
நம்மதான்
ஏன்னாத்துக்கு தலையாத்தா
என்னடா ஏழை விட முடியும்
என்னடி என்ன பேசுற?
போட்டா போனி ஈரமாங்குதுடாப்பா தலைவர்.
யோ, இருக்கிறதெல்லாம் வேலைக்காரங்களுக்கு வேலைக்காரங்களுக்கு வாரி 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 கொடுத்துட்டா நாளைக்கு என் பிள்ளைங்களுக்கு நான் என்ன சேர்த்து வைக்கிறது?
அப்படின்னா யார்ட்டா வேலை செய்யறது?
ஏன் போய் வேலைக்காரி கூட்டின்னு வரேன்? வீட்டுல ஒரு துண்ணு இப்படி தண்டத்துக்கிறாள்.
யார் அது?
ஏன் உன் தங்கச்சி அவ்வளோ வேலை செய்ய சொல்லு.
ஏன் சரி ஓடு ஓடு
ஏந்திரி. என் தங்கச்சி யாரு எப்பேற்பட்ட ஒரே ஒரு தங்கச்சி சிறப்பா வளர்ந்துட்டா என் தங்கச்சி வேலை செய்தா? நீ எதுக்குன்னு வந்த?
சரி,
எதுக்கு வந்த?
மயிர புடங்க
நான் என்ன பண்றேன், நான் இப்பவே எங்க ஆத்தா வீட்டுக்கு போறேன்.
போ.
எப்போ உன் தங்கச்சி எனக்கு நீ
ஏய் போடி, எதையும் பேச போ போ, எதையும் பேசக்கூடாது.
அவளா கூட குடும்பம் பண்ணிக்கோ.
ஏய் போடி, எதையும் பேசாத.
நீ எப்படி
ஐயோ போறாளே போறாளே.
வேலை செய்ய முடியல, வேலை செய்ய வேலை செய்ய முடியல.
வேற வேலை சாப்பிட்டாங்க அப்படியே உட்காந்துக்கிறான்.
ஏய் தேவடியா குடம்பு சிரிச்சு பூண்டி வாடி இல்லை அங்கெல்லாம் போவாடி. ஏய் நாலு பேர் அசிங்கமா பேசுவாங்கடி.
ஒரே கதை நான் வாங்க மாட்டேன். ஏய், பொண்டாட்டி முக்கியமா இல்ல தங்கச்சி முக்கியமா?
ஏய் ஏய் ஓட விடு. ஏய் ஓடி தெரியும் ஓடி.
ஏ, நாளைக்கு செத்துட்டா நான் தான் தாலி இறக்கணும்.
ஏய்
ஆமாண்டா.
உன் தங்கச்சி வந்து அறுப்பா.
வாடி டேய் வாடி டேய், குடும்பம் சிரிச்சு பூண்டி டேய்.
டேய் டேய் போய் கூப்பிட்டா, போய் கூப்பிட்டா.
நான் தலையெடுத்து அவன் அடிக்கட்டும் ஓடட்டும் உன் குடும்பத்துல போட்டான் போறோம்.
ஒரு சாமியார் சண்டை போட்டு வரான்
அவன் போய் நின்று எடுக்கிறான், போய் இழுத்துன்னு வாழ்றான், அவனையும் அடிக்கிறான். ஏய் ஏன் போடி குடும்பம் சிரிச்சு போட்டு குடும்பத்தெல்லாம் பேசாடி ஏரி வேலை கதையெல்லாம் நம்ம கதை தாண்டி போயின்னு இருக்கணும்.
நான் போக மாட்டேன். ஆஹா, எங்கடா வருஷம் கதை.
பரவாயில்ல வாங்கிடி டேய், வாடி வாடி டேய், அசிங்கமாக புடுண்டி டேய் டேய் வானாடி டேய் வாடி பரவாயில்ல டேய், அவங்ககிட்ட நான் பேசுறேன் வாடி உங்க வரேன் நான்.
நான் வரல, நான் வாய மாட்டேன். ஆஹா, நான் கேட்கறது கேட்டு வாங்கிட்டேன்.
ஏய் என்னன்னு ஆ
நாளைக்கு செத்துட்டா அவ தாலியா இருப்பாளா தங்கச்சியா இருப்பாளான்னு கேட்க.
ஏய் மாமா நீ செத்துட்டுனா நான் தாலியா இருப்பனா இல்லை அவ தாலியா இருப்பாளா சொல்லு.
அவன்டா.
ஏய், நீ நேரத்துக்கு கேக்குற
சி நான் ஏன் ஐயோ ஐயோ பேசி பேசி எனக்கு இந்த மாதிரி வந்து
உன் தங்கச்சி இருப்பாளா?
வாடி வாடி
ஏய் அவன் தான் தாலியா இருக்கடா, ஏதோ கோபத்துல சொல்லிட்டேன், வர சொல்ல அவள.
வாடி பரவாயில்ல குடும்பம் சிரிச்சு கொண்டு வாடி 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 ஏதோ ஒன்று போடி போடி வா போடி
ஏய் வாடி. ஏய் ஏதோ கோபத்துல சொன்ன அப்படியே போற, வாடி.
பாடி குடும்பத்தில் நானும்
நானும் போவேன். ஐயோ,
எப்படியா அங்கே ஒன்றும் இல்லாத இங்கே வந்துக்கிறான். அவன் வந்துக்கிறான் கூட்டி வச்சான்.
ஏய் சும்மா வேலைக்கு.
இவன் வந்து பேசுறான்
ஏ எதிரியா ஏரி வேலைக்கு போகணும். என் வீட்டுக்கு போனேன்.
ஏய் நீ ஏறி வேலைக்கு போய் தான் கீப்ப போடி.
அது எப்படி என்ன விட்டு போவா?
மாமா கை போறான். கிஞ்சிட்டு போகுது. அம்மா
நானு
எனக்கு தேவை நீதான்.
இங்க வா.
ஏதோ கோபத்துல சொல்லிட்டேன்.
அது இல்ல, அவ செய்ய சொல்றேன் என்னத்துக்கு தெரியுமா?
வீட்டு வேலை என் தங்கி செய்யணும் அதானே? சரி எதுக்கு
அப்ப நான் அத்தை இல்லாத நேரத்துல ஒண்டி ஒரே பொண்ணா வீட்டுல இருக்கிறான்.
அல்லடா.
இந்த நேரத்துல அவளை யாருன்னா கட்டி போறவங்க வந்து கூட அங்க கட்டி போற இடத்துல வேலை செய்யலாம் என்ன சொல்லுவாங்க?
ஆமாண்டா உண்மைதான்.
எந்த செவடியா வேலை கத்து கொடுத்தான் கேப்பாலும் கேட்க மாட்டான்.
கேப்பாங்களே.
மாமியாருக்கார் கண்டிப்பா கேப்பா.
ஆமா
எவன் வளர்த்தா பொண்ணு உனக்கு தான் சுருக்கணும்.
யோ, அப்பா அத்தா இல்லாத பொண்ணா இருந்தாலும் அண்ணன் அண்ணி வளர்த்தாங்க தங்கமான பொண்ணுன்னு பேர் எடுக்கணும்.
யாரு
அவளை கூப்பிட்டு வேலை செய்ய சொன்னா வேலை செஞ்ச மாதிரி இருக்கும், வேலை கத்துக்கிற மாதிரி இருக்கும், எனக்கும் உடம்பு கொஞ்சம் நல்லா ஆகும்.
ஆமா.
நானே வெஜிடபிளாக செய்ய சொல்றேன்.
இந்த சிந்தனை எனக்கு இல்லையே.
புரிஞ்சு போச்சு.
ஒரு 3 நாளைக்கு 3 நாள் செய்ய சொல்லு.
நீ உட்காரு,
தானே?
மீதி நான் பார்த்துக்கிறேன்.
நீ உட்காரு, நீ உட்காரு.
டேய் ஏய் கூப்பிடு.
ஏய் இனிஷம்மா இளவரசியம்மா
டேய் இளவரசி
என்னண்ணா
வாமா வாமா.
வரா பாரு, அவுத்து போட்டு வரா பாரு. எப்படி வரா?
என்னண்ணா?
இல்லையா
அம்மா இல்லடா, தலை சீவு கட்டுறதுக்கு யார் இருக்காங்க?
அம்மா இல்லை, உங்க அம்மா இல்லை, எனக்கு கொடுத்தா அம்மா இல்லை, நான் என்ன பண்ணிட்டேன்?
நான் அனாதையா இருக்கிறேன்.
நானும் அப்படிதான் வரேன்.
சொல்லுங்களேன் அண்ணா.
ஏன் தெரியுமா கூப்பிட்டேன்?
ஏன்னா என் அண்ணினா?
இத பாருமா, யாருமா அது?
உனக்கு அண்ணி என்னாச்சு அவளுக்கு?
ஆமா.
உடம்பு சரியில்லையா? என்னாச்சு?
ஐயோ, எங்க அண்ணிக்கு என்னடா ஆச்சு?
ஆ வாங்கம்மா, புடவை போடுறவங்களாம் குத்துட்டு குத்துட்டு புடவை போடுங்க வாங்க. எப்படியா தாலி எடுத்துட்டு இருக்கிறான், அவங்க வீட்டுக்காரர் செஞ்சுட்டு இருக்கிறான், வாங்கம்மா. எப்படி உட்காந்துக்கிறா போடு போடு, எப்படி உட்காந்துக்கிறா போடு.
எங்க அண்ணன் நல்லா இருக்கு.
யோ,
என்ன இது?
என்ன நல்லா
தலைவலியா?
ஓ
நான் தலைவலியா?
தலைவலி அண்ணா.
ஜண்டு பாம்பு வைக்கிட்டா நான் உனக்கு தைலம் தைலம்
வந்து வைய.
மாமா இங்க இவளுக்கு உடம்பு சரியில்லை, எந்த வேலையுமே செய்ய முடியாதா?
என்னண்ணா ஆச்சு அன்னைக்கு? ஐயோ பாவனா.
அதனால வீட்டு வேலை ஒரு 2 நாளைக்கு நீ செய்யுமா.
வேணுமா?
என்னண்ணா வீட்டு வேலையா?
வீட்டு வேலை? ஆமா,
ஏன்னா உனக்கு தெரியும் தெரியல. தங்கச்சி இது வரைக்கும் எந்த வேலைன்னா செய்துக்கணும் பழகி இருக்கு.
பழக்கமே தான் இல்ல, அப்படியே வளர்ந்துட்டேன்.
நான் எந்த வேலையும் எனக்கு தெரியாதுண்ணா.
சாப்பிடுறது தூங்குறது சாப்பிடுறது தூங்குறது இப்படியே இருந்துட்டேன்.
நம்ம சொத்துண்ணா.
இனிமே அந்த வேலை யாருமா கத்துக்கிறது? யார் கத்துக்கிட்டு போறாங்க?
அதனால என்ன பண்ண?
வீட்டு வேலை செய்யுமா முடியாதா?
என்னால முடியாதுண்ணா, முடியாது.
என்னம்மா இது பிடிவாதா?
தெரியாது எப்படின்னா செய்ய சொல்ற? அப்புறம் அண்ணி தவற அந்த அடிப்பாங்க.
இப்படியே இருந்தா எப்பதான் கத்துக்க போற?
சாதம் வடிக்க தெரியாது, குழம்பு வைக்க தெரியாது, வீடு கூட்ட தெரியாது.
ஒருத்தன் சொன்ன தெரியுமா? அதை மட்டும் கட்டி வச்சுக்கிட்டான்.
ஏன் எங்க சொத்துடா அது?
நாளைக்கு ஊருக்கு போகும்போது மாமியார் வீட்டுக்கு போகும்போது மாமியார் என்ன கேப்பா?
மாமியார் வீட்டுக்கு நான் ஏன் போறேன்? வீட்டோட மாப்பிள்ளை கூப்பிட்டு வருவாரு எங்க அண்ணன்.
உங்க அண்ணன் கூட்டு உங்க அம்மா கட்டி பிடிச்சி போட்டுருவேன் நான்.
என்ன நெஞ்சு பிடிக்கிறான்?
வீட்டோட மாப்பிள்ளம்மா.
அவர் சொல்றது உண்மைதாங்க. இப்படியே இருந்தா எப்பதான் கத்துக்கிறது?
வீட்டோட வித்து பூவரசன் தான் மாப்பிள்ளப்பா.
வீட்டோட
பழகிட்டு போக போக முடியாதுண்ணா.
வீட்டு வேலை செய்ய முடியாது. முடியாதா? தத்தகமா இது முறையாகுமா? உலகமா இது முறையாகுமா? அண்ணா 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 அண்ணா,
முறையாகுமா? இதற்கு மோதித்தாய், பாடு எனக்கு சாதித்தாய்.
இவன் நல்லவளா கெட்டவளா இவா?
சாதித்தாய், என் காதல் உண்மை அதென்னமோ என் காதல் உண்மை.
போர் அடிக்குதுல்ல. சொல்லு சொல்லு.
உண்மையே
ஏய்,
இதய வீணை தூங்கும் போது பாட முடியுமா? இரண்டு கண்கள் இரண்டு காட்சி காண முடியுமா? இதய வீணை தூங்கும் போது
பாட முடியுமா?
பாட முடியாதா?
என்னடா உனக்கு?
பாட முடியாது.
அண்ணா அண்ணா
செய்ய தெரியாதா?
உதடு சிரிக்கு நீரும் உள்ளம் சிரிக்குமா? உருவம் போடு வேஷம் உண்மையாகுமா?
உதடு சிரிக்கும் போது உள்ளம் சிரிக்குமா?
அவன் நல்லவளா கெட்டவளா தெரியலையே.
நேசம் உண்மையாகுமா?
உதடு சிரிக்கு நீரும் உள்ளம் சிரிக்குமா?
சாம்பிராணி சாம்பிராணி போற சாம்பிராணி
உருவம் போடு
ஆயிலங்க சாம்பிராணி போடுறேன்.
உண்மையாகுமா?
விளக்கை துடைத்து வைத்தால்
விளக்கை துடைத்து வைத்தால் வெளிச்சம் தோன்றுமா?
விளக்கை துடைத்து வைத்தால் வெளிச்சம் தோன்றுமா? காட்டு கோயிலை
பாட்டு பாடுமா? இதய வீணை தூங்கும் போது பாட முடியுமா?
பாருடா.
மனத வைத்த இறைவன் அது நினைவு வைத்தானே, சில மனிதர்களை புரிந்து கொள்ளும் அறிவை வைத்தானே.
மனதில் வைத்த இறைவன் அதில் வைத்தானே மனிதர்களை
மனத வைத்த இறைவன் அதில் நினைவு வைத்தானே, சில மனிதர்களை புரிந்து கொள்ளும் அறிவை வைத்தானே. அறிவை வைத்த மனிதர்
ஒதுக்கு. ஏய் ஒதுக்குடி. ஏய் ஒதுக்கு.
அண்ணி நல்லவங்க.
அடிக்கிறதுக்கு ஆள யார் ஒதுக்கு? ஒதுக்குடி.
அறிவை வைத்த மனிதன் பின்னே அழகு வைத்தானே, இந்த அழகு கண்டு மனிதன்
அடிமை செய்தானே, அடிமை செய்தானே.
அடிக்காதீங்க, அடிக்காதீங்க,
அண்ணா அவன் நல்லவன்.
இதய வீணை தூங்கும் போது பாட முடியுமா?
ஒதுக்காதீங்க, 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 எனக்கு ஒதுக்காதீங்க, எனக்கு
உங்க அத்தை நான் உங்க தங்கச்சி நான் உங்க குடும்பம்.
ஏய் ஏய்
ஒதுக்காதீங்க, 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 வேணாங்க,
அண்ணா நானா அனாதையா இருக்கிறேன்.
எனக்கு அடிக்க தெரியாது.
அடிக்காதீங்க, அடிக்காதீங்க, வேணாங்க,
பிரிச்சு விடுவோம் ரெண்டு பேரையும்.
நீ அண்ணி நல்லவங்க அண்ணா, அண்ணி திட்டாதீங்க.
டேய், வேலை செய்ய முடியாது.
நம்ம வீட்டுக்கு குத்து விளக்கு கொடுக்கும்.
வேலை செய்ய முடியுமா முடியாதா?
வேலை இனிமே செய்ய, இனிமே வேலை செய்யணும்.
எப்படியா வாயால் தான் கெட்டு போறாள், எவ்வளோ போடு.
வேலை செய்யறியா?
ஏய் எத்தனை கொடுத்த?
இதோ வந்து மாமா.
எத்தனை கொடுத்த?
ஏம்பா
மன்னிச்சிருங்க. இனிமே வீட்டு வேலை அனைத்து வேலையும் நானே செய்யறேன்.
வேலை வேலைக்கு சாப்பாடு வருமா சும்மா?
அண்ணா, இன்னொரு முறை சாப்பாடு பத்தி சொல்லாதீங்க.
ஆமா.
நம்ம குடும்பத்துல இனிமே நான் பட்டினியா கூட இருக்கலாம்.
ஏய் ஏன்றி போய் தண்ணி எடுத்தா போ.
போ, 7 அடியா 10 அடியா போ, தண்ணி எடு போ.
போ போய். என்னடி வாந்தி எடுக்கிற?
வாந்தி எடுத்தா முன்ன வந்து அடக்குவாங்க, பின்னாடி அடக்குவாங்க.
என்னடி வாந்தி எடுக்கிறா?
கன்சீவா இருக்கிறேன் இல்ல.
ஓ,
ஐயோ, இதுக்கு யாரு காரணம்?
ஏய், அம்மா கன்சீவா இருக்காங்க, நீ எப்படி இருக்கிற?
இதுக்கு யார் காரணம்?
நானும் கன்சியூவா தான் இருக்கிறேன்.
இதுக்கு யார் காரணம்?
யாரா தோக்கறாரு அவர் தான் தூக்கி தள்ளிட்டாரு பின்னால உட்காந்துறாரு அண்ணா.
பிரசன்டா பாரு.
பின்ன தாத்தா சி மாமான்னு கூப்பிடுறேன்.
ஏய்
ஏய், என்னன்னு தெரியல, ரொம்ப தலைவலி.
என்ன
ஏய் ஏய் மெதுவா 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 இட்டு போ.
தலைவலிக்குதா? இரு, நான் தூக்கி போறேன். ஐயோ ஐயோ ஐயோ.
அம்மா தாயே அம்மா, இந்த பாவி அம்மா நான் பெண்ணா பிறக்க வேண்டாமா? பெண்ணா பிறந்து ஒரு பிடி மண்ணாக பிறக்க கூடாத தாயி. அம்மா நீ எங்கம்மா இருக்கிறீங்க? என்ன 10 மாசம் தவமா தவம் இருந்து பெத்தெடுத்த தாயி. என்னை இது வரைக்கும் அடிச்சதில்லை, எந்த வேலையும் செய்ய சொன்னதில்லை. என்ன வேலை செய்ய சொல்லி அடிக்கிறாங்க. இந்த பாவிக்கு எந்த வேலையும் தெரியாத தாயி. அம்மா எங்கம்மா இருக்கிறீங்க தாயி? இந்த பாவி காக்கை போல கத்துறனே தாயி, என் குரல் வசதி காதுல கேட்கவில்லையா? என்னை ஏமா நீங்க பெத்தெடுக்க வேண்டாம் அம்மா. பொன்னான வாழ்வு மண்ணாகி போமா, துயரம் இதுதானா உலகம் இதுதான் அம்மா.
பொன்னான வாழ்வு மண்ணாகி போமா, துயரம் இதுதானா, துயரம் இதுதானா?
தாயே தேனான என் வாழ்வு இப்போதே திசை மாறி போனதம்மா.
தீனான என் வாழ்வு போனதம்மா,
தேனான என் வாழ்வு இப்போதே திசை மாறி போனதம்மா.
போனதம்மா.
தேனான வாழ்வு திசை மாறி போச்சு. தேனான வாழ்வு திசை மாறி போச்சு. நிம்மதி இழந்தாச்சு.
பொன்னான வாழ்வு மண்ணாகி போமா, துயரம் இதுதானா, துயரம் இதுதானா?
அம்மா பெண்ணென்று பாராமல் மண் மீது எல்லோரும் பழி சொல்வார்.
பெண்ணென்று பாராமல் எல்லோரும் என் மீது பழி சொல்வார்,
பெண்ணென்று பாராமல் மண் மீது எல்லோரும் பழி சொல்வார்.
பழி சொல்வார்.
வேணான பால விரும்புவார்.
நிம்மதி இழந்தாச்சி,
நிம்மதி இழந்தாச்சே. பொன்னான வாழ்வு மண்ணாகி போகுமா? துயரம் இதுதானா? துயரம் இதுதானா?
அம்மா அம்மா தாயி, தாய் இல்லாத பிள்ளை என்ன தலைமையில அடிக்குவா இந்த பாவி விட்டுட்டு போனீங்க தாயி. அம்மா, இதையெல்லாம் பொறுக்கிற சக்தி எனக்கு இல்லை அம்மா. இது வரைக்கும் என்னை யாரும் தொட்டு அடிச்சதில்ல, இப்ப எல்லாரும் என்ன அடிக்கிறாங்கம்மா. ஏம்மா இந்த பாவி நான் உயிரோடு இருக்கணும். என்னை விட்டுட்டு எப்போ நீங்க போனீங்களோ, நீ இருக்கிற இடம் எனக்கு உலகம். அம்மா, நீரோடிக்கு வந்திருக்கிறேன். இந்த நீரோடுலயே என் உயிரை போக்கிக் கொள்கிறேன். என்னை ஏற்றுக்கொள்ள தாயி. அம்மா அம்மா அம்மா.
ஏழமகே வீட்டுக்குள்ள இளம் பிறையா வந்தவளே, வாழையடி வாழையென வளர்ந்து வரும் சந்திரனே, பால்வடியும் பூமுகத்தில் நீர்வடியே கூடாது.
என்னங்க?
பார்த்துப்புட்டா பார்த்துப்புட்டா பெத்த மனம் தாங்காது. கண்மணியே கண்மணியே கண்ணுறங்கு கண்ணுறங்கு வாரி.
ஆத்துக்கு பக்கம் ஆத்துக்கு பக்கம் அத்தி சூரத்தி ஒதுக்கி பக்கம் யாரோ வச்ச தென்னமரம் இது நம்பி மண்ணிலே தானாக வளர்ந்த மரம் தானம்மா. எனக்கு தாயாரு தந்தை யாரு கூறம்மா. அம்மா இறைவா, அம்மா தாயே, ஆண்டவன நானும் இங்கே அண்ணன் தம்பி போலே புள்ள, அவனுக்கு என்ன போல அப்பா அம்மா யாரும் இல்லை.
ஆண்டவனும் நானும் இங்கே அண்ணன் தம்பி போல புள்ள, அவனுக்கு என்ன போல அப்பா அம்மா யாரும் இல்லை.
ஆண்டவன நானும் இங்கே அண்ணன் தம்பி போலே புள்ள, அவனுக்கு என்ன போல அப்பா அம்மா யாரும். ஓடோடாதி ஒருத்தருக்கு சொந்தமில்லை அம்மா.
ஓடு நதி ஒரு தனக்கு சொந்தமில்லை அம்மா,
ஓடோடதி ஒருத்தருக்கு சொந்தமில்லை அம்மா. ஓட்டை கூற வீட்டுக்கார சொந்தமெல்லாம், ஓட்டை கூற வீட்டுக்கார சொந்தமெல்லாம் சும்மா.
சொந்தமெல்லாம் சும்மா. ஏ அத்தைக்கு பக்கம் அத்தைக்கு பக்கம், ஏ சின்ன மாமி காண நம்பி வந்த காண, நம்ம ஊர வந்தாச்சு, வயக்கல சென்றாச்சு, காடுகார புரண்டு போகுது. ஏய்
வாலிபத்தின் கடனை தீர்க்க தாலி ஒண்ணு அப்ப தந்தா, தாலி தந்த கடனை தீர்க்க தாயார் என்ன பெத்து போட்டா.
வாலிபத்தின் கடனை தீர்க்க தாலி ஒண்ணு அப்பந்தம் இருக்குது,
அம்மா நம்மை துமக்க பூமிய ஒரு கணக்கு போட்டு இருக்குது. நாளை வாங்கும் வரவுக்காக,
இன்று நம்மை சுமக்குது.
நாளை வாங்கும் வரவுக்காக இன்று நம்மை சுமக்கு.
ஏ ஆத்துக்கு பக்கம் ஆத்துக்கு பக்கம் ஆத்து சுரக்கிற உத்துக்கு பக்கம் யாரோ வச்ச தென்னை இது நம்பி இருக்குது மண்ணு, தானாக வளர்ந்த மரம் பாரம்மா, தாயாரு தந்தை யாரு கூரம்மா.